உண்மையான நட்பு. பல ஆண்டுகளுக்கு முன்பு கங்கை ஆற்றங்கரையில் இருந்த ஒரு கிராமத்தில் சங்கே மற்றும் பிரதாப் என்ற இரண்டு இளைஞர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் மிகவும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் பருவமடைந்து தங்கள் பள்ளிப்படிப்பை முடித்தபோது பொருத்தமான வேலை தேடுவதற்காக வெவ்வேறு திசைகளில் புறப்பட்டனர். சங்கே இறுதியில் அமர்நாத் ராஜ்யத்தில் குடியேறினார். மேலும் கடின உழைப்பு மற்றும் விசுவாசத்தின் மூலம் ராஜாவின் சேவையில் உயர் பதவிக்கு உயர்ந்தார். பிரதாப்பும் உஜ்ஜைன் ராஜ்யத்தில் சிறப்பாக செயல்பட்டார். பன்னிரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இரண்டு நண்பர்களும் ஒருவரையொருவர் பார்க்கவில்லை என்றாலும் அவர்கள் செய்திகள் மற்றும் பரிசுகளை அனுப்ப ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொண்டனர். பின்னர் சங்கே தனது நண்பரை பார்க்க உஜ்ஜைனுக்கு பயணம் செய்ய முடிவு செய்தார். அது எவ்வளவு மகிழ்ச்சியான மறுசந்திப்பாக இருந்தது. அவர்கள் தங்கள் சொந்த கிராமத்தில் பழைய நாட்களைப் பற்றி உட்கார்ந்து பேசுவதிலேயே நாட்களை கழித்தனர். ஆனால் ஒரு காலத்திற்குப் பிறகு பிரதாப் கவலைப்பட்டார். ஏனென்றால் அவரது நண்பன் சங்கே வெளிறிப்போய் வாடிப்போனார். அவர் தனது உணவோடு விளையாடினார். மேலும் அவர் நன்றாக தூங்கவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. பல இரவுகள் பிரதாப் தனது நண்பர் தனது படுக்கையறையில் மேலும் கீழும் நடப்பதை கேட்டார். இறுதியாக பிரதாப் தனது நண்பரின் மீது மிகுந்த அக்கறையுடன், உனக்கு என்ன நேர்ந்தது? உனக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நான் மருத்துவரை வரவழைக்கிறேன் என்று கேட்டார். சங்கே சோர்வுடன் தலையை ஆட்டினார். எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பெண்ணின் மீது நான் காதல் கொண்டேன். அவள் என்னை மணக்கவில்லை என்றால் நான் தொடர்ந்து வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று நினைக்கிறேன். பிரதாப் தனது திகிலை மறைக்க முடியவில்லை. ஏனென்றால் சங்கேதான் ஒருநாள் திருமணம் செய்ய விரும்பிய ரமா என்ற பெண்ணைப் பற்றிதான் குறிப்பிடுகிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் அவர் தனது நண்பரின் மீது மிகவும் பக்தி கொண்டிருந்தார். அவர் இருவருக்கும் திருமணம் ஏற்பாடு செய்தார். திருமண சடங்கிற்குப் பிறகு மணமக்கள் அமரநாத்திற்கு திரும்பினர். இதற்குப் பிறகு விரைவில் உஜ்ஜைன் மன்னர் இறந்தார். அவருக்கு பின் அவரது மகன் ஆட்சிக்கு வந்தார். அவருக்கு பிரதாப் மீது அன்பு இல்லை. புதிய மன்னர் பிரதாப் மீதான எந்தவொரு தவறான குற்றச்சாட்டையும் கேட்க மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். எனவே பிரதாப் உடனடியாக பணியிலிருந்து நீக்கப்பட்டு அவரது உடைமைகள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டதில் ஆச்சரியம் இல்லை. இப்போது ஓரளவு வறிய நிலையில் மற்றும் உஜ்ஜைனில் தனக்கு ஒரு நண்பர் கூட இல்லாததால் பிரதாப் அமரநாத்திற்குச் சென்று சங்கே தனது தேவை நேரத்தில் தனக்கு உதவ முடியுமா என்று பார்க்க முடிவு செய்தார். அது ஒரு நீண்ட பயணம். மிக குறைந்த பணமே இருந்ததால் பிரதாப் பெரும்பாலான வழியில் நடக்க வேண்டியிருந்தது. மேலும் சாப்பிட ஏதாவது கிராமவாசிகளின் தாராள மனப்பான்மையை நம்ப வேண்டியிருந்தது. அவர் இறுதியில் அமரநாத்தை அடைந்தபோது அது இரவு தாமதமாகிவிட்டது. மேலும் அவரது கலைந்த நிலையில் பிரதாப் இவ்வளவு தாமதமான நேரத்தில் தனது நண்பரின் வீட்டிற்குச் செல்ல விரும்பவில்லை. இருண்ட தெருவில் தடுமாறி நடந்து சென்றபோது அவர் நகர கல்லறையை அடைந்தார். ஒரு பழைய ஓலை கொட்டகையை பார்த்து இரவின் மீதமுள்ள நேரத்தை அங்கே தூங்க முடிவு செய்தார்.
இரவில் அவர் கோபமான குரல்களால் எழுப்பப்பட்டார். மேலும் பிரதாப் அமைதியாக வெளியே பார்த்தபோது இரண்டு ஆண்கள் வன்முறையாக சண்டையிடுவதை அவர் அறிய முடிந்தது. நிச்சயமற்ற நிலவொளியில் இரண்டு ஆண்களும் தங்கள் கைகளில் கத்திகள் வைத்திருப்பதைக் கண்டு பிரதாப் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் அவர் நகரவோ அல்லது கூச்சலிடவோ முன் ஒரு பயங்கரமான அலறல் ஏற்பட்டது மற்றும் ஒருவன் தரையில் சரிந்தான். மற்றவன் இரவில் ஓடிவிட்டான். மற்றவர்கள் வன்முறை சண்டையை கேட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிரதாப்பை இறந்த உடலுக்கு அருகில் கண்டபோது அவர்கள் இயல்பாகவே அவர்தான் கொலையாளி என்று முடிவுக்கு வந்தனர். பிரதாப்பின் நிரபராதி என்று கெஞ்சுவது பயனளிக்கவில்லை. மேலும் கோபமான கூட்டம் அவரை வீதிகளில் இழுத்துச் சென்று காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றது. அடுத்த நாள் காலை பிரதாப் பலத்த காவலுடன் அரண்மனைக்கு கொலை வழக்கில் விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் சங்கே கடந்து சென்றபோது பிரதாப் அழுக்கு படிந்த கிழிந்த உடையில் இருந்தாலும் சங்கே தனது நண்பரை அடையாளம் கண்டு கொண்டார். மேலும் காவலர்களின் தலைவரிடம் இந்த மனிதன் ஏன் கைது செய்யப்பட்டான் என்று கேட்டார். தலைவர் பதிலளித்தார், இந்த கைதி நேற்று இரவு கல்லறையில் ஒருவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த மனிதன் நிரபராதி. சங்கே எதிர்ப்பு தெரிவித்தார். நேற்று இரவு அந்த மனிதரை கொன்றது நான்தான். தனது நண்பன் தலையிடுவதை கேட்ட பிரதாப், அந்த மனிதன் பொய் சொல்கிறான், நான் தான் கொலையாளி, அதை நான் உடனடியாக ஒப்புக்கொள்கிறேன் என்று கத்தினார். இரு ஆண்களின் புதுப்பிக்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலத்தையும் கேட்ட நீதிபதி பின்னர் இகழ்ச்சியான குரலில் அறிவித்தார், வெளிப்படையாக இந்த இரண்டு பேரில் ஒருவன் கொலையாளி, மற்றவன்தான் செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு நிச்சயமாக பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். எனவே இருவரையும் உடனடியாக தூக்கிலிட நான் தீர்ப்பளிக்கிறேன். பெரும் கூட்டமான பார்வையாளர்களால் பின்தொடரப்பட்ட இரண்டு நண்பர்களும் தூக்கிலிடும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். கூட்டத்தில் அந்த குற்றத்தை செய்த மனிதனும் இருந்தான். முந்தைய இரவு கொலை செய்ததினால் அவன் மனசாட்சி ஏற்கனவே அவனை வாட்டி வதைத்தது. மேலும் தனது குற்றத்திற்காக இரண்டு நிரபராதிகள் தூக்கிலிடப்படவிருந்ததைக் காண அவனால் தாங்க முடியவில்லை. தூக்கு மேடையின் அடியில் இருந்த காவலுக்கு இடையே நுழைந்து அவர் தன்னை காவலர்களின் தலைவர் காலடியில் வீசினார். இந்த இரண்டு பேரும் நிரபராதிகள் என்று அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். குற்றத்திற்கு நான் ஒருவனே பொறுப்பு. மூன்று ஆண்களும் நீதிபதியின் முன் நின்றபோது சங்கேவும் பிரதாப்பும் கொலை சம்பவத்தில் தங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்று ஒப்புக்கொண்டனர். சங்கேவிடம் திரும்பிய நீதிபதி, இந்த குற்றத்தை நீங்கள் செய்யவில்லை என்றால் ஏன் நீங்கள்தான் குற்றவாளி என்று சொன்னீர்கள் என்று கேட்டார். சங்கே பதிலளித்தார், எனது பிரிய நண்பர் பிரதாப் கொலைக்காக காவலில் இருப்பதை நான் பார்த்தபோது அவர்தான் குற்றவாளி என்று நான் கருதினேன். அதனால் நான் குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். ஏனென்றால் என் நண்பன் தூக்கிலிடப்படுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. இதை கேட்ட பிரதாப் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீருடன், நான் யாரையும் கொல்லவில்லை என்று சத்தியம் செய்கிறேன். ஆனால் எனது உயிரை காப்பாற்ற தன்னுடைய உயிரை தியாகம் செய்ய விரும்பும் ஒரு நண்பர் இருப்பது எவ்வளவு அற்புதம் என்று கூறினார்.
இப்போது நீதிபதி மூன்றாவது மனிதரிடம் திரும்பினார். நீங்கள் பகிரங்கமாக நீங்கள்தான் குற்றவாளி என்று அறிவித்தீர்கள். நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? நான் அந்த மனிதரை கொன்றது உண்மைதான், ஆனால் அது தற்காப்புக்காக என்று அந்த மனிதன் பதிலளித்தார். அந்த மனிதன் ஒரு முழுமையான அக்கிரமக்காரன். பல ஆண்டுகளாக அவர் எனக்கு ஒரு பெரிய தொகையை கடன்பட்டிருந்தார். ஆனால் எப்போதும் பணம் செலுத்துவதை தவிர்த்து வந்தார். நேற்று மாலை அவர் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பதற்காக கல்லறையில் என்னை சந்திக்கச் சொன்னார். நான் அங்கு வந்தபோது அவர் என்னை திட்டத் தொடங்கினார். பின்னர் என்னை கொல்ல தன் கத்தியை எடுத்தார். ஆனால் நான் அவரை விட வேகமாக இருந்தேன். மேலும் அந்த படுபாவியை கொல்லும் நோக்கம் எனக்கு இல்லை என்று நான் சத்தியம் செய்கிறேன். இறந்த மனிதரை பற்றி ஏதாவது தெரியுமா என்று நீதிபதி காவலர்களின் தலைவரிடம் கேட்டார். இறந்த மனிதருக்கு வன்முறையுடன் கூடிய கொள்ளை வழக்கு மோசமான பதிவு இருப்பதாக தலைவர் கூறியபோது நீதிபதி சிறிது நேரம் யோசித்தார். பின்னர் அறிவித்தார். இங்கே ஒரே குற்றத்தைச் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று ஆண்கள் உள்ளனர். ஆனால் அந்த மனிதன் தற்காப்புக்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதுவது நியாயமானது. எனவே குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவிக்க நான் உத்தரவிடுகிறேன். அதன் பிறகு விரைவில் சங்கே தனது செல்வாக்கை பயன்படுத்தி தனது நண்பர் பிரதாப்பிற்கு ராஜாவின் கருவூல காப்பாளர் பதவியை பெற்றுக் கொடுத்தார். மேலும் அந்த இரண்டு ஆண்களும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரிக்க முடியாத நண்பர்களாக இருந்தனர். உண்மையான நட்பு என்பது இரண்டு காலங்களிலும் ஒருவருக்கொருவர் துணையாக நிற்பதாகும். விசுவாசமும் தியாகமும் தங்கத்தை விட பிரகாசமாக ஒளிரும் என்பதை நிரூபிக்கிறது.